அரிசி சேர்த்தாம ப்ரோட்டீன் ரிச்சாக செம்ம டேஸ்டான ஒரு இட்லி ரெசிபி. இந்த இட்லிக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, வெறும் இட்லியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Moong dal idli எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பாசிப்பருப்பு 1 கப். பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். மினிமம் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் ஊறணும். காலையில் செய்கிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுருங்க. நல்லா மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்த்தலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவை 1 கப், தயிர் 1 கப், எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன். டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 30 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. மாவு இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு பிஞ்ச். நல்லா பருப்பு ரோஸ்ட் ஆகட்டும், தாளிச்சுக்கோங்க. நான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ரெசிபி. நீங்கள் தாளிக்கிறப்ப கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சீரகம், நறுக்குன இஞ்சி எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். மாவில் வேக வச்ச பட்டாணி, கேரட் துருவி சேர்த்துக்கோங்க. இதை எப்படி வேணால் நீங்கள் டேஸ்ட்டாக மாற்றலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபி, கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கணும். இது இட்லி, தோசை, ஊத்தாப்பம் மாதிரி கூட ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபிக்கு மற்ற சட்னியை விட இந்த கார சட்னி தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.